மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த காணொலியில் இரத்த குறைவை பற்றி பேசினோம். இதில் வந்து இரத்த சோகை, அவங்க உடம்பே வெளுத்து இருக்கும், அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது கரிசலாங்கண்ணியில் வெள்ளை கரிசலாங்கண்ணி மஞ்சள்னு இருக்குது. இல்லை வெள்ளை கரிசலாங்கண்ணி வந்து சிறந்த ஒரு மூலிகை என்று சொல்லலாம். இதை எப்படி நம்ம எடுக்கணுமோ, அது உணவாகவோ எப்படி நம்ம பயன்படுத்துகிறோமோ அதன் அடிப்படையில் அந்த இரத்த சோகையானது மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கைக்கீரை எடுத்து துவட்டுறது, முருங்கைக்கீரை துவட்டல், பாதி வெந்து வேகாமல் எடுத்து துவட்டுறது, சட்டியில் போட்டு துவட்டி எடுத்து சாப்பிட்றதுனாலையும் இந்த இரத்த சோகைக்கு அந்த நல்ல ஒரு தீர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு வந்து கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி இதைத்தான் நம்ம மருந்தாக எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்புங்க. மருந்துன்னு சொல்கிறத விட இந்த மூலிகைகள் கீழாநெல்லி, கீழாநெல்லிங்கிறது இந்த இதுக்கு காமாலைக்கு கொடுக்கக்கூடியது, மஞ்ச காமாலைக்கு அந்த கீழாநெல்லி எடுத்துக்கிடலாம், கரிசலாங்கண்ணி எடுத்துக்கிடலாம். இதெல்லாம் வந்து நம்ம எடுக்கும் பொழுது ஒரு இரத்த சோகையிலிருந்து நாம் மீளுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக இரத்தக்காரகன் செவ்வாய் ஆறாம் இடத்தோடு சம்பந்தப்படும் பொழுது இந்த மாதிரியான இரத்த சோகைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அந்த இரத்தக்காரகன் செவ்வாயோட பாவக்கிரகங்கள் சம்பந்தப்பட்டு அதனுடைய தசாபுக்திகளில் இந்த மாதிரியான இரத்த சோகை ஏற்படுவது இயல்பு.